தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எல்லா இடத்திலும் ஒரே பரம்பொருள் ஃபவுண்டேஷன், மகாவிஷ்ணு அவர் பள்ளிக்கூடத்தில் போய் என்ன பேசினார், ஏது பேசினார், அது சரியா தவறா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதவியை விட்டு வெளியேறணும், கல்வித்துறையில் இப்படிப்பட்ட ஒரு அவலம் நடந்திருக்குது, இப்படி பல சர்ச்சைகள் இன்று முழுவதும் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களை முழுவதுமாக நிரப்பி நிற்குது. எங்கிட்டு தொட்டாலும் அதுதான். அப்படி என்னதான் நடந்துச்சு, மகாவிஷ்ணு அப்படி என்னதான் பேசினாரு, அதற்கு யார் எதிர்வினை ஆற்றினாங்க, ஏன், எதற்கு, எங்கே, எப்படி? இன்றைய சமர்க்களத்தில். சென்னை அசோக் நகரில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளிக்கூடம், அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படிங்கிற விதத்தில் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கருத்தரங்கு, பேச்சு வார பேச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறாங்க. அப்படி நடத்தும் போது என்ன நடந்திருந்திருக்கணும்? ஒரு சின்ன குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்லணும்னா வயதில் முதிர்ந்தவங்க, அனுபவசாலிகள், குறைந்தது 50 வயதை தாண்டியவர்கள் ஒரு குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய பக்குவம் அடைந்தவர்கள். ஒரு 50 வயசு உள்ளவனுக்கு ஒரு 50 வயசு உள்ளவன் கூட அறிவுரை சொல்லிடலாம். ஒரு 60 வயசு உள்ளவருக்கு ஒரு 80 வயசுல உள்ளவருக்கு கூட அவர் அந்த அறிவுரையை சொல்லிடலாம். ஆனா குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்லுவதுங்கிறது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு இல்லைங்க. அதை அசால்ட்டா செஞ்சிடக்கூடாது. ரொம்ப எளிமையாலாம் பண்ணிட முடியாத ஒரு விஷயம். நீங்க நினைக்கிறீங்க குழந்தைகளுக்கு தானே, என்னத்தையாவது யாராவது எதையாவது சொல்லிட்டு போட்டுன்னு நினைக்கிறீங்க. மிகப்பெரிய தவறு. ஒரு 60 70 80 வயதுல உள்ளவங்களுக்கு கூட என்னத்தையாவது சொல்லிடலாம். ஆனா வளர்கின்ற குழந்தைகள் நாளைய தலைமுறையினுடைய தலைவர்கள் அவங்க. அதான் சொல்றாங்க இல்லையா, நாளைய தலைமுறையின் தலைவர்கள் எங்க உருவாகுறாங்க அப்படின்னா கருவறை போன்ற வகுப்பறையில்ங்கிறாங்க. அதற்கு ஒப்பான ஒரு குழந்தைகள், அந்த குழந்தைகள் கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னா அவர்கள் எவ்வளவு அனுபவமானவர்களாக இருக்கணும், எவ்வளவு திறமை வாய்ந்தவர்களாக இருக்கணும், அவர்கள் இதற்கு முன்னால் எங்கே பேசியிருக்கிறார், எந்த பள்ளியிலே பேசியிருக்கிறார், இல்லை என்றால் எந்த கல்லூரியிலே பேசியிருக்கிறார், அவரை பற்றின பேச்சுக்கெல்லாம் என்ன என்பதை புரிந்து கொண்டு அப்படிப்பட்டவரை கொண்டு போய் அந்த அரசு பள்ளியில கொண்டு போய் நிறுத்தலாம், பேச வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனா ஒரு ஆன்மீகத்தினுடைய அடிப்படையாக கொண்ட, அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தினுடைய ஆன்மீக நெறியை கொண்ட ஒரு ஆன்மீகவாதியை கொண்டு போய் அரசு பள்ளியில போய் பேச வச்சதுதான் இங்க தவறு. இங்க தவறு அப்படின்னு சொல்றதை விட இப்ப வரைக்கும் இது எங்க இருந்து இது தொடங்குச்சுன்னு தெரியல, யார் இவரை அழைத்து வந்தா அப்படின்னு தெரியல. அது அவரே வாயை திறந்து சொன்னாதான் முடியும். இவ்வளவு சொல்றமே, இவ்வளவு பெரிய சர்ச்சையா நடந்திருக்குது, அப்படி அவர் என்னதான் பேசினாரு, ஏன் சர்ச்சையாச்சு?
ஒன்றும் இல்லை, அவர் பேசிக்கிட்டு இருந்த எதுவுமே அந்த பிள்ளைகளுக்கு தேவையற்றது. இதுதான் தேவை என்று அப்படி ஒன்றும் மிகப்பெரிய அளவில் ஒன்றும் அவர் பேச்சை முழுமையாக கேட்டோம், அதுவெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு தேவையே இல்லை. அதான் சொல்லுவாங்கல்ல, அந்த ஆணியே புடுங்க வேணாம் வான்வாங்கல்ல, அது மாதிரி அவன் ஒண்ணுமே பேசியிருக்கவே வேணாம். இப்போ மகாவிஷ்ணு அங்கே என்ன பேசியிருக்கிறாருன்னா, குறிப்பிட்ட சர்ச்சையான வார்த்தை என்னன்னா, ஊனமுற்றவர்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாற்றுத்திறனாளிகள் போன ஜென்மத்துல பாவம் பண்ணி இருப்பாங்க. இப்போ ஒருத்தருக்கு ஊனங்க, கால் வந்து நடக்க முடியாது, பிறந்ததுல இருந்தே நடக்க முடியல, ஊனம். இல்ல ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது, ஒரு மாற்றுத்திறனாளின்னு வைங்களேன். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இன்றைக்கு இந்த நிகழ்வில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அது போல மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே போன ஜென்மத்துல செய்த பாவம் அப்படின்னு பதிவு பண்றார். அவர் பதிவு பண்ண உடனேயுமே அங்க இருந்த மாணவர்களோ மாணவிகளோ எந்திரிச்சு அதை எதிர்க்கல, ஒரு ஆசிரியர் எந்திரிச்சு எதிர்க்கிறார். அதுவும் ஒரு தமிழாசிரியர் அதை எதிர்க்கிறார். இதுல சொல்லவே வெக்கக்கேடான விஷயம் என்னன்னா, அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை வந்து அவங்க பேரே வந்து தமிழரசி. இன்றைக்கு அவங்க வந்து இடமாற்றம், பணியிடை நீக்கம்லாம் இல்லை, உச்சபட்சமா இந்த அரசு கொடுக்கக்கூடிய தண்டனை, அது யாரா வேணா இருக்கட்டும், ஏன் அமைச்சரா கூட இருக்கட்டுமே, என்ன செய்வாங்கன்னா உடனே இலாக்காவை மாற்றி கொடுப்பாங்க. இப்ப ஐயா பிடிஆர் கூட பாத்தீங்கன்னா ஆடியோ லீக் ஆச்சு. அவர் சபரீசனும் உதயநிதி ஸ்டாலினும் வருஷத்துக்கு இத்தனை ஆயிரம் கோடி வந்து ஊழல் செஞ்சு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆடியோ லீக் ஆச்சு. உடனே என்ன பண்ணாங்க, உடனே பணி இடமாற்றம் தான். இந்த அமைச்சர் பதவியிலிருந்து இன்னொரு அமைச்சர் பதவி. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயமா சம்பந்தப்பட்ட எஸ்பி, சம்பந்தப்பட்ட டிஎஸ்பி, சம்பந்தப்பட்ட இன்ஸ்பெக்டர் எல்லா பேரும் என்னது பணியிடை நீக்கம்லாம் இல்ல, அவங்க உடனே இடமாற்றம். இடமாற்றம் என்பதுதான் ஒரு குற்றவாளிக்கு இந்த அரசு கொடுக்கக்கூடிய உச்சபட்ச தண்டனை. அப்படிதான் இந்த தலைமை ஆசிரியர் தமிழரசிக்கும் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். அந்த தமிழாசிரியர் சங்கர் என்கின்ற தமிழாசிரியர் என்ன பண்றாருன்னா, எழுந்து ஆண்மையோடு குழந்தைகளுக்கு தவறான ஒரு கற்பித்தல் நடக்கிறது, இது குழந்தைகளுக்கு பல்வேறு விதத்துல அவர்களுடைய மண்டையில வேற மாதிரி போய் உட்கார்ந்துரும்னு உடனடியா எந்திரிச்சு எதிர்க்கிறார். தம்பி பேச்ச நிறுத்துங்க, என்ன பேச்சு பேசுறீங்க, இதுவெல்லாம் இங்க தேவையா? நீங்க என்ன சொல்றீங்க? போன ஜென்மத்துல செஞ்ச பாவத்தினுடைய விளைவுதான் இந்த மாற்றுத்திறனாளிகள் இப்படி பிறந்திருக்கிறாங்கன்ற விஷயமெல்லாம் நீங்கள் இங்க பேச வேண்டிய பேச்சு அல்ல. குழந்தைகள் மனதிலே நஞ்சை விதைக்கிறீங்க அப்படின்னு குரலை உயர்த்தி அத்தனை ஆசிரியர்கள் இருக்கும்போது ஒரே ஒரு தமிழ் ஆசிரியர் மட்டும் எந்திரிச்சு குரல் கொடுக்கிறார். அந்த குரலை கொடுத்த உடனேயும் நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்திலேயே, இந்த காணொலியின் ஆரம்பத்துல, முதிர்ச்சி அடைந்த அனுபவம் வாய்ந்தவங்களை பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்றவங்களா கொண்டு போய் உட்கார வைக்கணும். சின்ன பையல கொண்டு போய் நிப்பாட்டி அறிவுரை சொல்றான்னா, இந்த சங்கரன் என்ற இந்த தமிழாசிரியர் கேட்ட உடனே அதற்கு இந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிறவனுடைய பதில் என்னவா இருக்குது அப்படின்னா, உங்க பேர் என்ன?
தலைமை ஆசிரியரை விட உங்களுக்கு அறிவு இருக்குதா? முதன்மை கல்வி அலுவலரை விட உங்களுக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த அந்த பின்னூட்டமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல அந்த பையனுக்கு என்ன முதிர்ச்சி இருக்குங்கிறத ரொம்ப அழகா தெளிவா காட்டுது. ஒருத்தர் வந்து ஒரு வினாவை வைத்தார் அப்படின்னா அந்த வினாவுக்கு பதில் சொல்லணும், அதுதான் அனுபவசாலி. அதை விட்டுட்டு உங்க பேர் என்ன அப்படின்னா, ஏன் பேரை கேட்டார்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் பேரை சொன்ன உடனேயும் அவர் வந்து நான் ஒரு இப்ராஹிம் அப்படின்னு சொல்லுவாரு, இல்லைன்னா நான் ஒரு அப்துல் அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு அவர் எதிர்பார்த்திருக்கிறாரு. இல்லைனாக்க என் பேர் பீட்டர், என் பேர் தாமஸ், என் பேர் சேவியர் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ஒண்ணு இஸ்லாமிய பெயரை சொல்லுவார், இல்லை என்றால் ஒரு கிறிஸ்துவ பெயரை சொல்லுவார். நம்ம அவரை கார்னர் பண்ணி கொண்டு நிப்பாட்டிடலாம், நீங்க மதத்தின் அடிப்படையில பேசுறீங்க அப்படின்னு கொண்டு போயிடலாம்ங்கிறதுக்காக இந்த மகாவிஷ்ணுங்கிறவன் என்ன கேட்கிறான், அந்த ஆசிரியரை பார்த்து, ஏங்க ஒரு சின்ன பய அவனை கொண்டு போய் நிக்க வச்சு பிள்ளைய முன்னால வச்சு பேச விட்டுட்டு ஒரு ஆசிரியர் எதிர்த்து பேசக்கூடிய அளவிற்கு அவனுக்கு என்னமோ மனசுல வந்து அவனுக்கு என்னமோ பெரிய ஞானி நினப்பு, பெரிய அறிவு ஜீவி நினப்பு. இவனை எனக்கு தெரியும், எனக்கு பர்சனலா இவனுக்கு எனக்கு தெரியும். இந்த மகாவிஷ்ணுங்கிறவனை ஒரு தடவை பொறியாளர் சங்கத்துல வந்து நகைச்சுவை பேச்சுக்காக வந்தவன். இப்பொழுது விஷ்ணு, அப்ப அவர்லாம் அவர் மகாவிஷ்ணு கிடையாது, அவர் வெறும் விஷ்ணு. விஷ்ணு அவர்கள் இப்பொழுது நமக்கு நகைச்சுவை காட்டுவார் அப்படின்னாங்க. என்னன்னு பார்த்தா அந்த அசத்தல் மன்னர்ல அவர் இருந்தாரு, அந்த இதுல இருந்தாரு, இந்த இதுல இருந்தாரு, கலக்கப்போவது யாருல அவர் அப்படி இப்படின்னாங்க. சரி, ஏதோ பயங்கரமா சிரிக்க வைக்க போறான்னு நினைச்சு நாங்க எல்லாரும் உட்கார்ந்துருந்தோம் பொறியாளர் எல்லாரும். கடைசியில பார்த்தா இதுல சிரிப்பே வரலையேன்னு எங்களுக்கு எல்லாம் சிரிப்பு வந்து சிரிச்சு விட்டோம். அந்த அளவிற்கு அதுக்கு கூட வந்து பயனற்றவன் அவன். கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் நடத்திருக்கான். அந்த யூடியூப் சேனல் சும்மா ஏதோ பொழுதுபோக்குக்காக நடத்திட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா என்னன்னு பேசியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா லட்சம் வியூஸ் போயிடுச்சு. அப்ப என்ன பண்ணிட்டான், இதுதான்டா நமக்கு சரியான வழின்னு சட்டுன்னு அந்த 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 வழியை தேர்ந்தெடுத்துட்டு படக்குன்னு ஆன்மீக வழியில போயிட்டான். என்ன பண்றதுன்னா நல்ல வெள்ளையும் சொல்லியும் உடையை உடுத்திட்டு சமணம் போட்டு உட்காந்துட்டு கொட்டையும் கிட்டையுமா தொங்க விட்டுட்டு அப்படி பட்டையும் கிட்டையுமா போட்டு உட்காந்துட்டு அறிவுரை சொல்றது. அறிவுரை யாருனாலும் சொல்லலாம், நாய் கூட சொல்லணும் அறிவுரை. அறிவுரை சொல்றதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குல்ல. அப்ப உட்காந்துட்டு இவன் என்ன பண்றதுன்னா, இப்ப இயல்பாவே ஒருத்தர் நம்ம முன்னால் வந்து உட்காந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன வயதுன்னு அப்படி மட்டும் நம்ம நம்ம ஒரு கணக்கு எடுத்துட்டோம்னா போதும், அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியும். அவங்க உட்கார்ந்து இருக்கிற சைஸை வச்சே நமக்கு தெரியும் அவங்க என்ன பிரச்சனையில வந்திருப்பாங்கன்னு தெரியும். அப்ப அதை பத்தி பேசுறது. இப்ப ஒரு இளம் பெண் வந்து உட்காந்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருக்கும் பொதுவா எடுத்துக்குவோம். ஒண்ணு, படிப்பு சம்பந்தமா உயர் படிப்புக்கு போகாம இருக்கலாம், அம்மா அப்பா பிரச்சனை பண்ணலாம், தான் ஒருத்தரை காதலிக்கலாம், அதுக்கு குறுக்க இருக்கலாம் தாய் தகப்பன், இல்லை என்றால் காதல்ல தோல்வி அடைஞ்சிருக்கு. ஒரு 4-5 பாயிண்ட் தாங்க அந்தந்த வயசுக்கு.
சின்ன குழந்தைக்கு என்ன பிரச்சனை, இளைஞனா இருக்கும்போது என்ன பிரச்சனை, திருமணமான வயதா இருந்தா என்ன பிரச்சனை, வயதாகி 60 70 இருந்தா என்ன பிரச்சனை, 60 70 இருந்தா என்ன பிரச்சனை? எப்பயுமே எல்லா வீட்லயும் இருக்கிற பிரச்சனை தான். மாமியார் மருமக சண்டையா இருக்கும், இல்லைன்னா மருமக மாமியார் சண்டையா இருக்கும், இதுதானே பிரச்சனை. இல்லைன்னா நாத்தனாருக்கும் உங்களுக்கு பிரச்சனை. இந்த பிரச்சனை தாங்க. அந்தந்த வயதுக்கு ஒத்த அந்த பிரச்சனையை பத்தி பேசுறது, அவங்களுக்கு என்ன எப்படி சொன்னா அவங்க ஆனந்தம் அடைவாங்களோ அப்படி பேசுறது. இப்ப ஒரு வீட்டுல இருந்து ஒரு மருமக வந்து உட்கார்ந்துருக்கான்னு வச்சுக்கோமே, அப்ப மாமியாரை பத்தி மாமியார் செய்வதுதான் தவறு, நீங்கள் பொறுத்து போங்கள், ஆனா நீங்க எங்கேயோ போறீங்க, அப்படி போறீங்க, இப்படி போறீங்க, நீங்கள் உங்க மாமியாருடைய கொடுக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை எல்லாம் நீங்க அப்படியே தாங்கி பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியுது வருது, இப்படி பேசுறது. இதுல மயங்கி போய் கடைசியில பாருங்க, ஒரு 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 2 நாள் ப்ரோக்ராம் நடக்குதுன்னா 10,000 கட்டி 20,000 கட்டி எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்ப ஒரு நகைச்சுவைக்கான ஒரு அசத்த போவது யாரு கலக்க போவது யாருல இருந்த ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்தவர் ஒரு யூடியூப் ஆரம்பிச்சு அதுல பிரம்ம முகூர்த்தத்தை பத்தி பேச போய் அவர் ட்ராக் மாறி இப்ப கடைசியில் எங்க போயிருச்சு பாருங்க, படிக்கிற பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்ல போறேன்ற விதத்துல தவறாக வழி நடத்துறதுல போய் நின்றுச்சு. இப்ப கடைசியில பாத்தீங்கன்னா இதுல ஒரு ட்விஸ்டே இருக்குங்க. என்னன்னா, இத்தனை ஆசிரியர் இருக்கும்போது ஏன் அந்த தமிழ் ஆசிரியர் மட்டும், அந்த சங்கருங்கிறவர் மட்டும் எதுக்காக வந்து அவருக்கு மட்டும் ஏன் கோவம் வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி வரலாம். இப்ப பேர் வந்து சங்கர்னா அவரும் இந்து மாதிரி தான் தெரியுது. அப்ப ஏன் கோவம் வருது அப்படின்னா, அவர் வந்து ஒரு கண் பார்வையற்றவர். அப்ப அந்த இடத்துலதான் அவருக்கு வந்து கோவம் வந்து எந்திரிக்கிறாரு. மாற்றுத்திறனாளிகளாக இருப்பவர்கள் எல்லாம் போன ஜென்மத்துல பாவம் செய்தவர்கள். அப்ப எப்படி இருக்கு பாருங்க. இது இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இதுல பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, திமுகவுடைய IT wing தான் இதை எடுத்து போடுறாங்க. பாத்தீங்களா, பள்ளிகள்ல வந்து ஆன்மீகத்தை சொல்லி தர்ற மாதிரி பாஜக கொண்டு வருது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. கடைசியில இது என்ன ஆயிடுச்சுன்னா பேக் ஃபயர் ஆகி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை ஃப்ரேம் பண்ற அளவுல போய் நின்றுச்சு. ஏன்னா இந்த மகாவிஷ்ணுங்கிற இந்த பையன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட புகைப்படம் எடுத்து அவரை சந்தித்த நிகழ்வெல்லாம் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வந்துகிட்டு இருக்கு. அப்ப இது எங்க இருந்து வந்துச்சு? சரி, இந்த ஜென்மத்துல போன ஜென்மத்துல பாவம் பண்ணவன் மாற்றுத்திறனால இப்ப பிறக்கிறான். இப்ப நான் கேட்கிறேன் மகாவிஷ்ணுட்ட, இந்த ஜென்மத்துல நீ ஒரு பாவம் பண்றியே, உன்னை அனுப்புனது யாரு? நீ யார் மூலியமா இங்க வந்த? இன்னைக்கு வரைக்கும் வெளிப்படையா பேசலையே, இவ்வளவு நேரம் ஆயிருச்சு, சமூக வலைதளங்கள்லாம் பத்தி எரியுது, ஒரு விளக்கம் சொல்லுப்பா. உன்னை கூப்பிட்டது யாரு? உன்னை அழைத்தது யாரு? இல்லை என்றால் நீ யாருடைய பரிந்துரையில உள்ள வந்த? அமைச்சருடைய பரிந்துரையிலையா? இல்லை என்றால் முதன்மை கல்வி அலுவலருடைய பரிந்துரையிலையா? இல்ல அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரா? இல்ல வேற ஏதோ ஒரு ஆசிரியர் தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்லி உன்னை கூட்டிட்டு வந்து பேச வச்சாங்களா? இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்க மாட்டேங்கிறே. அப்ப இந்த பாவத்தை அடுத்த ஜென்மத்தில் நீ என்னவாக போற? உன்னுடைய நடையிலே கேட்கிறேன், என்னவாக போற நீ? முதல்ல பொதுவான ஒரு கருத்துக்கு வரணும். ஒவ்வொருடைய ஆன்மீகம் என்பது, ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுடைய ஆன்மீகம் என்பது அவன் வீட்டில் இருக்கணும். இல்லைன்னா கிறிஸ்தவர்களா சர்ச்சில் இருக்கணும், இந்துக்களா கோயில்ல இருக்கணும், இஸ்லாமியரா மசூதியில இருக்கணும், பள்ளிவாசல்ல இருக்கணும். ஆனா நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கிறேன், அரசு பேருந்த ஓட்டுவாரு ஓட்டுநர். அரசு பேருந்துல அரசு கொடுக்கிற சம்பளத்துல ஓட்டுநரா அரசு பேருந்து ஓட்ட, அரசு என்னங்க எல்லாருக்கும் பொதுவானதானங்க.
ஆனால் சம்பந்தப்பட்ட அந்த ஓட்டுநர் எந்த மதத்தை சார்ந்தவரோ அந்த மதத்தினுடைய ஆன்மீகத்தை சார்ந்தவர்களுடைய படத்தை பஸ்ல ஒட்டுறது, இதை எப்படி அரசு ஏற்குது? அதனால் இந்த மதம்னு குறிப்பிடல. ஓட்டுநராக இருக்கிறவர் வா வந்து வண்டியை ஓட்டு, கொண்டு போய் டிப்போல கொண்டு வண்டியை நிப்பாட்டு வீட்டுக்கு போ. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய கல்வி நிறுவனங்கள் இல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்கள்ல நிறைய வந்து அரசு நிர்வாகத்துறைகள்ல அவங்களுடைய நாற்காலிக்கு முன்னால இல்லைன்னா அவங்களுக்கு பின்னால அவர் அதிகாரியா இருப்பாரு. உடனே அவர் எந்த மதத்தை சார்ந்தவரோ அந்த படங்களை வைத்துக் கொள்வது, அந்த வசனங்களை வைத்துக் கொள்வது. தன்னுடைய இப்ப நிறைய மாநகராட்சி அலுவலர்களை நான் பார்த்திருக்கிறேன், பொறியியல் துறையில் உள்ள நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன், அதிகாரிகளை பார்த்திருக்கிறேன். அவங்களுடைய டேபிள்ல பாத்தீங்கன்னா அவர்கள் மதம் சார்ந்த படத்தை முன்னால வச்சுக்கிறது, அவங்க டேபிள அலங்கரிக்கிற மாதிரி வச்சுக்கிறது. உண்மையாகவே நீங்கள் ஆன்மீகவாதி எல்லாம் இதுவெல்லாம் இல்லாமல் கையூட்டு வராமல் அந்த நாற்காலியில உட்கார்ந்து இருக்கிறது தான் சரியான ஆன்மீகம். வாங்குறது பூரா கையூட்டு ஊழல். ஆனா பெரிய பெருமை என்ன பண்றதுன்னா தான் சார்ந்த ஆன்மீக படங்கள் அப்படி வரிசை. எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 மாநகராட்சி அதிகாரி அவருடைய நாற்காலிக்கு முன்னால் இருக்கக்கூடிய மேஜையில பாத்தீங்கன்னா கோப்புகளே வைக்க முடியாது, வரிசையா ஒரு 10 படம் இருக்கும், அதுல பூரா ஒத்த பூ வச்சிருப்பாங்க. இதுவாங்க ஆன்மீகம். இதை எப்படி அரசு அனுமதிக்குது? இன்னும் அரசு விழாக்கள்ல இப்ப புதிய புதிய கட்டிடங்கள் கட்டுறாங்கன்னா அதனுடைய தொடக்க விழால இந்து முறைப்படி அந்த தொடக்கத்தை நடத்துறாங்க. வாஸ்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாஸ்துவை இந்து முறைப்படி பண்றாங்க. அப்படி என்றால் தமிழ்நாடு இந்துக்களுக்கானதா, இல்லை என்றால் இந்தியா இந்துக்களுக்கானதா? அப்ப இதையெல்லாம் எப்படி அரசு விழாவிலே நீங்க அதை செய்றீங்களே, அப்புறம் ஏன் இன்னைக்கு அரசு பள்ளியில போய் அவன் ஆன்மீகம் பேச மாட்டான்? அப்ப இதுக்கு யார் பொறுப்பேற்கிறது தான் இப்ப விஷயம். நான் இல்லடா சாமின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உடனே அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் வேற ஏதோ ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சு அந்த ஆசிரியரை பார்த்து பேசிட்டு வந்திருக்கிறாரு. சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர் தமிழரசியை இடமாற்றம் பண்ணியிருக்கிறாரு. அதுவெல்லாம் சமூக வலைதளங்களை ஆசுவாசப்படுத்துவதற்கு அல்ல, அதுவெல்லாம் ஏற்கப்பட மாட்டாது. இது எங்க இருந்து அனுப்பப்பட்டது, யார் அனுப்புனாங்க? தலைமை ஆசிரியர் தமிழரசி தானா? சொல்ல முடியுமா? மகாவிஷ்ணு கொஞ்சம் வாயை திறக்க சொல்லுங்க. உங்களுக்கும் அவருக்குமான உறவு என்ன? இல்லை என்றால் பாஜகவை நோக்கி திமுக நகர்கிறதே, அதற்கான முன்னோட்டமா? இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இல்லை என்றால் ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய அரசு அரசை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் அந்த அரசு துறைகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை கையில் எடுத்து வேலை பார்க்கிறாங்களே, அந்த வேலை திட்டமா? இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. நம்ம சொல்றது என்னன்னா, சின்ன குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்லணும். குழந்தைகளுக்கு, அதுவும் பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்வது என்பது பசுமரத்தாணி போல பதிஞ்சிடும். அப்படியே மனசுல நீ இன்னைக்கு ஒண்ணு விதைச்சிட்டு போறேன்னா மனசுல பதிஞ்சிடும். இப்ப நீ சொல்லியிருக்கிய இந்த மகாவிஷ்ணு இந்த வார்த்தையை, இந்த உன்னுடைய பேச்சை கேட்ட இந்த பிள்ளைகள்லாம் என்ன செய்வாங்கன்னா, எந்த ஒரு மாற்றுத்திறனாளியை பார்த்தாலும் இவர்கள் முன்ஜென்மத்திலே மிகப்பெரிய பாவம் செய்தவர்கள், அதைத்தானே நீ விதைச்சு விட்டுருக்க. இதை எப்படி அழிக்க முடியும்? அந்த குழந்தையோட மனசுல இருந்து எப்படி அழிக்க முடியும்? யார் யாருக்கு எப்படிப்பட்ட நேரத்துல எந்த மாதிரியான அனுபவம் வாய்ந்தவர்கள் பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லணும்னு ஒரு வரையறை வேணும். நினைச்சவனெல்லாம் பேசுறதா? அவனுக்கு என்ன அறிவு இருக்கும்? என்ன அனுபவம் இருக்கும்? அவனுக்கு முதல்ல குழந்தை இருக்குதா? திருமணம் ஆயிருக்குதா? அவன் ரெண்டு பிள்ளைய பெத்து போட்டிருந்தா அவனுக்கு தெரியும் எந்த விஷயத்தை பிள்ளைகிட்ட சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு. அந்த அனுபவம் கூட இல்லாதவனை கொண்டுட்டு வந்து பிள்ளைகளுக்கு நீ அறிவுரை சொல்லு அப்படின்னா அவன் இப்படிதான் சொல்லிட்டு போவான். அப்ப இங்க தவறு எங்க இருக்குன்னா மகாவிஷ்ணு மேல கிடையாது, அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் மேலதான் இந்த பழியும் இந்த பாவம் போய் சேரும். இன்னும் சொல்ல போனா மகாவிஷ்ணுவுடைய லட்சியத்தின்படி, அவருடைய கருத்தின்படி, அவருடைய தத்துவத்தின்படி சொல்லணும்னா யார் உன்னை அனுப்புனாங்களோ அந்த பாவத்துக்கு அடுத்த ஜென்மத்துல அவங்க வந்து மாற்றுத்திறனாளியா பிறப்பாங்க போல. அதுதான் இங்க தெரிய வருது. இதுதாங்க விஷயம். தப்பு யார் மேல இருந்தாலும் சரி தப்பு தான். அதுவும் குழந்தைகள் விஷயத்துல குழந்தைகளுடைய நெஞ்சில நஞ்ச விதைக்கிறத ஒரு நாளும் ஏற்க முடியாது. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.